Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பஞ்சு போல் பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து 1 கப் அளவு பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இடியப்ப மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எதில் செஞ்சாலும் இந்த மாதிரி நான் செய்கிற மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எடுத்தால் அதே கப்பால் 1.5 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப் தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சாதான் நமக்கு கரெக்டாக சாஃப்டாக வரும். இப்போ ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதிலையே இந்த தண்ணியிலையே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவை அதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். நான் 1 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். இது உங்களுக்கு கரெக்டான அளவு தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நமக்கு சின்னதாக உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இப்போ எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி கொழுக்கட்டை உருட்டிட்டேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். இப்போ பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம எந்த கப்பால் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது 2வது கப் சேர்க்குறேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்ச உடனே தான் நம்ம கொழுக்கட்டை போடணும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே சேர்த்துட்டு உடனே நம்ம வந்து கரண்டி போட்டு கிண்டிடக்கூடாது, உடைய ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம லேசாக அதை கிண்டி விடணும். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சிடலாம். இப்போ வெல்லத்தை கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் அரிசி மாவு எடுத்த அதே கப்பால் 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு வரைக்கும் வெல்லம் எடுத்துக்கலாம். கரெக்டான இனிப்பில் இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேணாம். இது கரைஞ்சி கொதிக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா அடியில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி வச்சுக்கணும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம லேசாக இதை கிண்டி விடலாம். இனிமேல் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு உடையாது. இப்போ இது வெந்துட்டுருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா இது வேகட்டும். இப்போ கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவலை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தால் தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ தேங்காய் பால் எடுத்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ நம்ம கொழுக்கட்டை செஞ்சால் அதே அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷமாக நல்லா கொழுக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுட்டு அப்போ இப்போ நான் கலந்து வச்ச அரிசி மாவு சேர்த்து தண்ணி சேர்த்து கலந்து வச்சோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா கொழுக்கட்டை வந்து நல்லா ஒரு திக்காக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இது கொதிச்சிட்ருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், நல்லாவும் திக்காயிடுச்சு அரிசி மாவு சேர்த்தோன்னே. இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நான் வெல்லம் வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு உடஞ்சி போகாது. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வெள்ளை தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்குது. இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இது கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு கொழுக்கட்டை கூட உடையவே இல்லை. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான பஞ்சு போல் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு கொழுக்கட்டை கூட உடையவே இல்லை. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.